வணக்கம். இந்த சிறப்பான விரிவான கலந்துரையாடலுக்கு வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம ஒரு ஆச்சரியமான கேள்வியை யோசிக்க போறோம். இந்த பிரபஞ்சத்துல இருக்கிற சின்ன துகள்ல இருந்து பெரிய கேலக்ஸி வரைக்கும் ஏன் எல்லாமே இப்படி சுத்திட்டே இருக்கு? நீங்க இப்ப அமைதியா உட்கார்ந்திருந்தா கூட இந்த பூமி நீங்க இருக்கிற இடத்த பொறுத்து ஒரு மணி நேரத்துக்கு சுமார் 1600 கிலோமீட்டர் வேகத்துல தன்னைத்தானே சுத்திக்குது. அதே சமயம் சூரியனை ஒரு மணி நேரத்துக்கு 1,00,000 கிலோமீட்டருக்கும் அதிகமான வேகத்துல, அதாவது வினாடிக்கு 30 கிலோமீட்டர் வேகத்துல சுத்தி வருது. இது வெறும் ஆரம்பம்தான்.
ஆமா, நீங்க சொல்றது சரி. இந்த கேள்வி உண்மையிலேயே இயக்கத்தோட அடிப்படைக்கே நம்மளை கூட்டிட்டு போகுது. நாம இன்னைக்கு பார்க்க போற விஷயங்கள் முக்கியமா ஆஸ்ட்ரோ ஹொரைசன்ஸ் சேனல்ல வந்த "Why Everything in the Universe is Spinning" என்கிற ஒரு யூடியூப் வீடியோவோட குறிப்புகளை அடிப்படையா வச்சு தான் பேச போறோம். இதன் வழியா அணு அளவுக்கு சின்ன விஷயத்திலிருந்து பிரம்மாண்டமான கேலக்ஸி கூட்டங்கள் வரைக்கும் இந்த பிரபஞ்ச சுழற்சிக்கான காரணங்களையும் அது நம்ம வாழ்க்கையில ஏற்படுத்துற தாக்கங்களையும் புரிஞ்சுக்க முயற்சிப்போம்.
நம்ம நோக்கம் இந்த இயக்கத்துக்கு பின்னாடி இருக்கிற இயற்பியலை வெளிக்கொண்டு வர்றது. கிரகங்களோட பாதை, கேலக்சிகளோட வடிவம், ஏன் நம்ம நேரத்தோட ஓட்டம் வரைக்கும் இது எப்படி எல்லாத்தையும் உருவாக்குதுன்னு பார்க்க போறோம். சரி, ஆரம்பிக்கலாமா? முதல்ல நீங்க அசையாம இருக்கிறத நினைக்கிறீங்க இல்லையா? ஆனா உண்மை அது இல்ல. பூமி பூமத்திய ரேகையில மணிக்கு சுமார் 1670 கிலோமீட்டர் வேகத்துல சுழலுது. நினைச்சு பாருங்க, நீங்க ஒரு மூச்சு இழுத்து விடுறதுக்குள்ள கிட்டத்தட்ட அரை கிலோமீட்டர் தூரம் போயிட்டீங்க.
அது மட்டும் இல்ல, நம்ம சந்திரன் நம்மள மணிக்கு 3600 கிலோமீட்டர் வேகத்துல சுத்தி வருது. பூமியும் சந்திரனும் சேர்ந்து சூரியனை வினாடிக்கு 30 கிலோமீட்டர் வேகத்துல சுத்துறாங்க. இது எவ்வளவு வேகம்னா ஒரு துப்பாக்கி குண்டு போற வேகத்தை விட பல மடங்கு அதிகம். நினைச்சு பாருங்க. நம்ம சூரியனும் சும்மா இல்ல. அது நம்ம பால்வழி கேலக்சியோட மையத்தை வினாடிக்கு 230 கிலோமீட்டர் வேகத்துல சுத்தி வருது. ஒரு முழு சுற்றுக்கு சுமார் 230 மில்லியன் வருஷம் ஆகுது.
அடேங்கப்பா! அப்போ நம்ம கேலக்சியே ஒரு இடத்துல நிக்கலையா? அதுவும் நகருதா?
நிச்சயமா. நம்ம பால்வழி கேலக்ஸி ஆயிரக்கணக்கான மத்த கேலக்சிகளோட சேர்ந்து கிரேட் அட்ராக்டார்னு சொல்லப்படுற ஒரு பெரிய ஈர்ப்பு மையத்தை நோக்கி மணிக்கு பல லட்சம் கிலோமீட்டர் வேகத்துல இழுக்கப்படுது. நம்ம ராத்திரி வானத்துல பாக்குற நட்சத்திரங்களும் நிலையா இல்ல, எல்லாம் நகர்ந்துட்டே இருக்கு. இன்னைக்கு நாம பாக்குற நட்சத்திர கூட்டங்களோட வடிவம் கூட சில லட்சம் வருஷத்துல மாறிடும். இன்னும் சொல்லப்போனா மிகச் சின்ன அளவுல பார்த்தா எலக்ட்ரான், புரோட்டான் மாதிரி அணுத்துகள்களுக்கு கூட உள்ளார்ந்த சுழற்சி, ஸ்பின்னு சொல்றோம், அது இருக்கு. அதனால அணு முதல் அண்டம் வரைக்கும் சுழற்சிங்கிறது விதிவிலக்கு இல்ல, அதுதான் நியதி.
ஆனா ஏன் ஒரு கிரகம் உருவாகும்போது இல்ல ஒரு நட்சத்திரம் உருவாகும்போது அது ஏன் சும்மா அசையாம உருவாகல? ஒரு வாயு மேகம் அமைதியா சுழலாம சுருங்க முடியாதா?
இது ஒரு நல்ல கேள்வி. இதுக்கு பதில் இயற்பியல்ல ரொம்ப முக்கியமான ஒரு விதி கோண உந்த அழிவின்மை விதி, கன்சர்வேஷன் ஆஃப் ஆங்குலர் மொமெண்டம். எளிமையா சொன்னா, ஒரு பெரிய வாயு தூசு மேகம் ஈர்ப்பு விசையால சுருங்க ஆரம்பிக்கும் போது அது எப்பவுமே கச்சிதமா எல்லா பக்கமும் ஒரே மாதிரி இருக்காது. சின்ன சின்ன வேறுபாடுகள் இருக்கும். ஒரு பக்கம் கொஞ்சம் அடர்த்தியா இருக்கலாம், இல்ல ஒரு பகுதி லேசா நகர்ந்திருக்கலாம். இந்த சின்ன ஆரம்ப அசைவே ஒரு மெதுவான சுழற்சியை உருவாக்கிடும். அப்புறம் அந்த மேகம் உள்ளுக்குள்ள சுருங்க சுருங்க அதோட சுழற்சி வேகம் அதிகமாகும்.
ஓ, ஐஸ் ஸ்கேட்டிங் பண்றவங்க கைய உள்ள இழுக்கும்போது வேகமா சுத்துற மாதிரி. ஆமா ஆமா.
அதேதான். ரொம்ப சரியான உதாரணம் சொன்னீங்க. இந்த சுழற்சிங்கிறது அப்புறமா வந்ததில்ல. பொருள் உருவாகும் போதே அதோட இயக்கத்தோட ஆரம்பத்திலிருந்தே கிடைச்ச ஒரு குணம். ஒரு பொருள் சுழல ஆரம்பிச்சதும் விண்வெளியில உராய்வு இல்லாததால அதை நிறுத்த எதுவுமே இல்ல. நம்ம சூரிய குடும்பமே இதுக்கு ஒரு நல்ல உதாரணம். ஒரு புதைப்படிவ நினைவு மாதிரி. 4.5 பில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி இது ஒரு பெரிய சுழலும் வாயு வட்டு. மையம் சுருங்கி சூரியனாச்சு. மிச்சமிருந்த தட்டிலிருந்து கிரகங்கள் உருவாயிடுச்சு.
அதனால தான் பெரும்பாலான கிரகங்கள் கிட்டத்தட்ட ஒரே தளத்துல ஒரே திசையில சூரியனை சுத்துதா? ஆனா யுரேனஸ் மட்டும் பக்கவாட்டுல சுத்துதுன்னு சொல்றாங்க. வீனஸ் மட்டும் ரிவர்ஸ்ல சுத்துதே, அது எப்படி?
நல்ல கேள்வி கேட்டீங்க. யுரேனஸ் ஒருவேளை ஆரம்ப காலத்துல ஒரு பெரிய பொருள் மோதுனதால அப்படி சாஞ்சிருக்கலாம்னு ஒரு கருத்து இருக்கு. வீனஸ் பின்னோக்கி சுத்துறதுக்கு இது மாதிரி மோதல்களோ அல்லது சூரியனோட வலுவான அலைவிசைகளோ, டைடல் ஃபோர்ஸஸ் காரணமா இருக்கலாம்னு விஞ்ஞானிகள் நினைக்கிறாங்க. ஆனா முக்கியமா கவனிக்க வேண்டியது என்னன்னா, இந்த நிகழ்வுகள் கோண உந்தத்தை அழிக்கல. அதோட திசையோ அல்லது பகிர்வையோ மாத்தி அமைச்சிருக்கு, அவ்வளவுதான். சுருக்கமா சொன்னா, ஈர்ப்பு விசை பொருட்களை ஒன்னா சேர்க்கும்போது சுழற்சிங்கிறது தவிர்க்க முடியாத ஒண்ணு. அது தற்செயலா நடக்கிறதில்ல. பிரபஞ்சம் தன்னைத்தானே ஒழுங்குபடுத்திக்கிற முறையோட ஒரு அடிப்படை குணம்னே சொல்லலாம்.
சரி, சுழற்சி பிரபஞ்சத்தோட இயல்புன்னு புரியுது. ஆனா அது வெறும் இயக்கம் மட்டும் இல்ல, அது பொருட்களை வடிவமைக்குதுன்னு சொன்னீங்க. அது எப்படின்னு கொஞ்சம் விளக்க முடியுமா?
ஓ, நிச்சயமா. ஒரு நட்சத்திரம் உருவாகும் போது அதோட சுழற்சி தான் அது முழுசா ஒரே புள்ளிக்குள்ள ஈர்ப்பால சரிஞ்சு விழாம தடுக்குது. சுழற்சி ஒரு எதிர்விசைய கொடுத்து வாயுவ ஒரு தட்டையான வட்டா மாத்துது. புரோட்டோஸ்டெல்லார் டிஸ்க்னு சொல்லுவோம். இந்த வட்டுல இருந்து தான் கிரகங்கள், நிலவுகள் எல்லாம் உருவாகுது. நம்ம பூமி சுத்துறதால பூமத்திய ரேகையில கொஞ்சம் புடைச்ச மாதிரி இருக்கு. துருவங்களை விட சுமார் 43 கிலோமீட்டர் அகலமா இருக்கு. இதுக்கு காரணம் மைய விலக்கு விசை ஈர்ப்பு விசைக்கு எதிரா வேலை செய்யறது தான்.
முக்கியமா வேகமான சுழற்சி சக்தி வாய்ந்த காந்தப்புலங்களை உருவாக்குதுன்னு சொன்னீங்க. இது எப்படி நம்மள மாதிரி உயிரினங்களை பாதுகாக்குது? இது ரொம்ப முக்கியமாச்சு.
ஆமா, இது ரொம்ப முக்கியமான கேள்வி. வேகமா சுத்துற கோள்கள்ல மையத்துல இருக்கிற உருகிய இரும்பு அல்லது உலோகத்தோட இயக்கம் ஒரு டைனமோ மாதிரி செயல்பட்டு பெரிய காந்தப்புலத்தை உருவாக்குது. நம்ம பூமியோட காந்தப்புலம் சூரியன்ல இருந்து வர ஆபத்தான கதிர்வீச்சையும் துகள்களையும் தடுத்து நிறுத்தி ஒரு கேடயம் மாதிரி நம்மள பாதுகாக்குது. இது இல்லைன்னா நம்ம வளிமண்டலமே சூரிய காத்துல அடிச்சுட்டு போயிருக்கும், இங்க உயிர் வாழவே முடியாது. இதுக்கு நேரெதிரா செவ்வாய் கிரகத்தை பாருங்க. அது மெதுவா சுத்துறதாலையும் அதோட மையம் குளிர்ந்து போனதாலையும் அதோட காந்தப்புலம் ரொம்ப பலவீனமா இருக்கு. அதனாலதான் சூரிய காத்து அதோட வளிமண்டலத்தை கொஞ்சம் கொஞ்சமா உரிச்சு எடுத்துருச்சு. பாருங்க, சுழற்சி எப்படி ஒரு கிரகத்தோட தலையெழுத்தையே தீர்மானிக்குதுன்னு.
அடேப்பா, நட்சத்திரங்களுக்கும் இது முக்கியம் சொன்னீங்களே.
அதே மாதிரி நட்சத்திரங்களுக்கும் சுழற்சி ரொம்ப முக்கியம். மெதுவா சுத்துற நட்சத்திரம் பல பில்லியன் வருஷம் அமைதியா எரியும். ஆனா ரொம்ப வேகமா சுத்துற நட்சத்திரம் அதோட வாழ்க்கை இறுதியில நியூட்ரான் நட்சத்திரமா மாறும்போது நம்ப முடியாத வேகத்துல சுத்தும். ஒரு வினாடிக்கு நூற்றுக்கணக்கான தடவை. இதுதான் பல்சார்கள். பிரபஞ்சத்தோட மிக துல்லியமான கடிகாரங்கள்னு இத சொல்லலாம். சுழற்சியோட உச்சகட்டம்னு பார்த்தா அது கருந்துளைகள். அதுங்க சுத்துற வேகம் பக்கத்துல இருக்கிற வெளி நேரத்தையே இழுத்து திருகுது. இத ஃப்ரேம் டிராகிங்னு சொல்றோம்.
ஆக சுழற்சி இல்லனா நட்சத்திரம் உருவாகாது, கிரகங்கள் பாதுகாக்கப்படாது, கேலக்சிகள் இப்போ இருக்கிற மாதிரி இருக்காது. ஏன் வெளி நேரமே வேற மாதிரி இருந்திருக்கும் போல. பிரபஞ்சத்தோட அழகே இந்த சுழற்சியில தான் இருக்குதுன்னு தோணுது. சரி, இந்த இயக்கத்தை கட்டுப்படுத்துற அடிப்படை விதிகள் என்னென்ன?
அதே வேகத்துல அதே திசையில இயங்கவும் பார்க்கும். ரெண்டாவது ஈர்ப்பு விசை, கிராவிட்டி. இதுதான் பொருட்களை ஒன்னா இழுக்குது, நேரா போற பாதைய வளைச்சு சுற்றுப்பாதைகளா மாத்துது. மூணாவது கோண உந்த அழிவின்மை விதி, கன்சர்வேஷன் ஆஃப் ஆங்குலர் மொமெண்டம். இது நம்ம ஏற்கனவே பார்த்தோம். ஒரு அமைப்போட மொத்த சுழற்சி அளவு மாறாது, அது உள்ளுக்குள்ள பகிரப்படலாமே தவிர புதிதாக உருவாக்கவோ அழிக்கவோ முடியாது. ஒரு பொருள் சுருங்குனா வேகம் கூடும், விரிஞ்சா வேகம் குறையும்.
ஆச்சரியமா இருக்கு. இந்த மூணே விதிகள் தான் கண்ணுக்கு தெரியாத எலக்ட்ரான்ல இருந்து பில்லியன் கணக்கான நட்சத்திரங்களை கொண்ட கேலக்ஸி வரைக்கும் எல்லாத்தோட சுழற்சியும் விளக்குதா?
ஆமா, அடிப்படையில இதுதான். மோதல்கள் நடந்தா கூட இந்த விதி மீறப்படாது. உந்தம் ஒரு பொருள்ல இருந்து இன்னொன்னுக்கு மாற்றப்படுமே தவிர மொத்த அளவு மாறாது. ஒவ்வொரு சுழற்சியும் அதுக்கு முந்தைய இயக்கத்தோட தொடர்ச்சின்னு சொல்லலாம். ஒரு மரபு வழி பரிசு மாதிரி. பிரபஞ்சம் இயக்கத்தை மறக்கறதில்ல, அது அதை வச்சிக்குது, மாத்தி அமைக்குது, மறுசுழற்சி செய்யுது. அதனாலதான் 13.8 பில்லியன் வருஷத்துக்கு அப்புறமும் பிரபஞ்சம் சுத்திக்கிட்டே இருக்கு.
சுழற்சி ஒரு ஒழுங்க உருவாக்குதுன்னு சொன்னீங்க. ஆனா இது குழப்பத்தையும் உருவாக்குமா?
ஒழுங்குக்கும் குழப்பத்துக்கும் நடுவுல இது எப்படி ஒரு சமநிலையை ஏற்படுத்துது?
நிச்சயமா. சனியோட வளையங்களை பாருங்க. தூரத்துல இருந்து பார்க்க அமைதியா அழகா தெரியும். ஆனா உண்மையில அது பனி பாறை துண்டுகளோட ஒரு பெரிய குழப்பமான நடனம். ஒவ்வொரு துகளும் அதோட பாதையில பக்கத்துல இருக்கிற நிலவுகளோட ஈர்ப்பால இழுக்கப்பட்டு ஒரு சிக்கலான ஆனா நிலையான சமநிலையில இருக்கு. அதே மாதிரி ரெட்டை நட்சத்திரங்கள் ஒன்னை ஒன்னு சுத்தி வரும்போது ஒரு நட்சத்திரத்துல இருந்து வாயுவை இன்னொன்னு இழுத்தா அது ஒரு பெரிய சுழலும் தட்டா ஆக்ரேஷன் டிஸ்க் உருவாகும். இதுவும் ஒரு விதமான கட்டுப்படுத்தப்பட்ட குழப்பம்தான். பயங்கர வேகத்துல சுத்தும் அது.
ஓ, சுழலும் கருந்துளைகள் பக்கத்துல எதுவும் நிலையா இருக்க முடியாதுன்னு சொன்னீங்களே, எர்கோஸ்பியர் வெளி நேரமே இழுக்கப்படுதுன்னு சொன்னீங்க, ஃப்ரேம் டிராகிங், கேலக்சிகளோட சுழல் வடிவு கைகளும் ஒரு நிலையான பதட்டமான இடமா?
ஆமா, கேலக்சியோட கைகள்ல ஈர்ப்பு விசை, வாயு மேகங்களோட மோதல், புதிய நட்சத்திரங்களோட உருவாக்கம்னு ஒரே போராட்டமா இருக்கும். டென்சிட்டி வேவ்ஸ்னு சொல்லுவோம். சில கேலக்சிகள் அதுங்க சுத்துற வேகத்தை பார்த்தா அதுல இருக்கிற நட்சத்திரங்கள் எல்லாம் விண்வெளியில தூக்கி எறியப்பட்டிருக்கணும். ஆனா அப்படி நடக்கல. ஏன்? காரணம், கண்ணுக்கு தெரியாத இருண்ட பொருள் டார்க் மேட்டர் கொடுக்கற கூடுதல் ஈர்ப்பு விசை தான் அதை பிடிச்சு வச்சிருக்கு. இந்த இருண்ட பொருள் இல்லைன்னா பல கேலக்சிகள் தன்னோட வடிவத்தை இழந்திருக்கும். சுழற்சிங்கிறது ஒரு கத்தி மேல நடக்கிற மாதிரி. வேகம் குறைஞ்சா ஈர்த்து விசை ஜெயிச்சு எல்லாம் உள்ள சரிஞ்சிடும். வேகம் அதிகமானா அமைப்பு சிதறிடும். பிரபஞ்சத்துல நாம பாக்குற ஒழுங்கு பெரும்பாலும் இந்த மாதிரி குழப்பத்துல இருந்து தான் உருவாகுது.
சரி, இந்த சுழற்சியை அதோட உச்சக்கட்டத்துக்கு கொண்டு போனா என்ன ஆகும்? இயற்பியலோட எல்லைகளை தொடும்போது.
நியூட்ரான் நட்சத்திரங்கள் தான் இதுக்கு சிறந்த உதாரணம். ஒரு நகரத்தோட அளவு தான் இருக்கும், ஆனா சூரியனை விட அதிக நிறை கொண்டது. ஒரு வினாடிக்கு நூத்துக்கணக்கான முறை சுத்தும். நினைச்சு பாருங்க, அதோட தீவிர காந்த புலம் துருவங்கள் வழியா கதிர்வீச்சு கற்றைகளை வெளியிடும். இதுதான் பல்சார்கள், பிரபஞ்சத்தோட கரங்கர விளக்கங்கள் மாதிரி.
கருந்துளைகள் இன்னும் தீவிரமானவை போல இருக்கே.
ஆமா, சில கருந்துளைகள் ஒளியோட வேகத்துக்கு மிக மிக அருகில சுழல முடியும்னு கணிக்கிறாங்க. அப்படி சுத்துறதுனால அதுங்க வெளி நேரத்தையே தன்னோட இழுத்து சுத்துது, ஃப்ரேம் டிராகிங். அதோட சுழற்சி ஆற்றல் பக்கத்துல இருக்கிற பொருட்களை வச்சு ஆயிரக்கணக்கான ஒளியாண்டுகள் நீளத்துக்கு ஜெட் கதிர்களை உருவாக்க முடியும். இது இயக்கத்தை நேரடியா ஆற்றலை மாத்திர ஒரு செயல்முறை. மிகச்சிறிய அளவுல குவாண்டம் சுழற்சி இருக்கு. எலக்ட்ரான், புரோட்டான் மாதிரியான துகள்களோட அடிப்படை குணம் இது. இது ஒரு பந்து சுத்துற மாதிரி நேரடி சுழற்சி இல்ல, இது ஒரு உள்ளார்ந்த குவாண்டம் பண்பு. ஆனா இதுக்கு கோண உந்தம் இருக்கு. இந்த குவாண்டம் சுழற்சி தான் காந்தவியல், வேதியியல் பிணைப்புகள், ஏன் பொருட்களோட தன்மைக்கே அடிப்படை. இது இல்லைன்னா நாம பாக்குற எந்த பொருளும் இப்படி இருக்காது.
அப்போ சின்ன துகள்ல இருந்து பெரிய கருந்துளை வரைக்கும் சுழற்சிங்கிறது எல்லாவற்றையும் தீர்மானிக்கிற ஒரு அடிப்படை சக்தியா இருக்கு. பிரபஞ்சம் வெளி நேரத்துல சுத்துறது மட்டும் இல்ல, அது வெளி நேரத்தையே சுழற்றுறது. ஆச்சரியமா இருக்கே! இதெல்லாம் நமக்கு எப்படி தெரியும்? இந்த சுழற்சியை நாம எப்படி அளக்குறோம்? இதுக்கெல்லாம் ஆதாரம் இருக்கா?
பல வழிகள்ல.
1851ல லியோன் ஃபூகோ பாரிஸ்ல ஒரு பெரிய ஊசலை கட்டி தொங்க விட்டு அது மெதுவா தன்னோட ஆடும் திசைய மாத்துறத காட்டினார். ஊசல் மாறல, பூமி தான் அதுக்கு கீழே சுழண்டுகிட்டு இருந்தது. இது பூமியோட சுழற்சிக்கு கிடைச்ச முதல் நேரடி நிரூபணம். அப்புறம் டெலஸ்கோப் வழியா வியாழனோட நிலவுகளோட நிழல் அதோட மேற்பரப்புல நகர்றதையும் சூரிய புள்ளிகள் நகர்றதையும் பார்த்தோம். நட்சத்திரங்கள் சுத்துறத அதோட ஒளியில ஏற்படுற டாப்ளர் விளைவை வச்சு கண்டுபிடிக்கலாம். சுத்துற பக்கத்துல இருந்து வர ஒளி கொஞ்சம் நீல நிறத்தை நோக்கியும், விலகி போற பக்கத்துல இருந்து வர ஒளி கொஞ்சம் சிவப்பு நிறத்தை நோக்கியும் தெரியும்.
ஓ, அப்படியா? நவீன காலத்துல ரேடியோ டெலஸ்கோப்புகள் பல்சார்களோட துடிப்பை கண்டுபிடிச்சது. விண்வெளி டெலஸ்கோப்புகளான ஹபிள், கயா மாதிரி கருவிகள் கோடிக்கணக்கான நட்சத்திரங்களோட இயக்கத்தை துல்லியமா அளக்குது இல்லையா? கயா மட்டும் 1 பில்லியனுக்கும் அதிகமான நட்சத்திரங்களோட நிலைகளையும் இயக்கத்தையும் வரைபடமாக்கி இருக்குன்னு கேள்விப்பட்டேன்.
ஆமா, நீங்க சொல்றது சரி. கருந்துளைகளோட சுழற்சியை கூட அளக்க முடியுது. அதுகளை சுத்தி இருக்கிற சூடான வாயு வட்டுல இருந்து வர்ற எக்ஸ் கதிர்களை ஆய்வு செஞ்சா அதோட சுழற்சி வேகத்தை கணிக்கலாம். சமீபத்துல நிகழ்வு எல்லை தொலைநோக்கி இவெண்ட் ஹொரைசன் டெலஸ்கோப் எடுத்த கருந்துளையோட முதல் படத்துல அந்த வளையம் ஒரு பக்கம் பிரகாசமா தெரிஞ்சது. அதுவும் சுழற்சியோட விளைவுதான், ஒளிய வளைக்கிறதுனால. இன்னும் சொல்லப்போனா லீகோ, விர்கோ மாதிரி ஈர்ப்பு அலைகளை கண்டுபிடிக்கிற கருவிகள் ரெண்டு கருந்துளைகள் மோதி ஒன்னா சேரும்போது அதுங்க எவ்ளோ வேகமா சுத்துச்சுங்கிறத அந்த அலைகள் மூலமா கேட்க முடியுது.
சுழற்சி எப்படி ஈர்ப்பு, காந்தவியல், ஒலி, நேரம்னு எல்லாத்தையும் இணைக்குது? அதோட ஆழமான தொடர்புகள் என்ன? இது இன்னும் கொஞ்சம் சிக்கலா இருக்கே.
ஆமா, ஆனா சுவாரஸ்யமானது. குவாண்டம் அளவுல ஆரம்பிப்போம். எலக்ட்ரானோட சுழற்சி தான் காந்தவியலுக்கு அடிப்படை. இதுதான் அணுக்கள் எப்படி ஒன்னா சேர்ந்து மூலக்கூறுகள் ஆகுது, பொருட்கள் எப்படி உருவாகுதுன்றத தீர்மானிக்குது. பூமியோட மையத்துல சுழலும் உருகிய இரும்பு புவிகாந்த புலத்தை உருவாக்கி உயிர்களை பாதுகாக்குதுன்னு பார்த்தோம். ஒளியான போட்டான்களுக்கு கூட உள்ளார்ந்த சுழற்சி இருக்கு. இதுதான் ஒளியோட முனைப்பாக்கத்துக்கு காரணம். இத வச்சு வானியலாளர்கள் தூரத்துல இருக்க பொருட்களை படிக்கிறாங்க. ஐன்ஸ்டீனோட சார்பியல் கோட்பாடு சொன்ன மாதிரி சுழலும் நிறை வெளிநேரத்தை இழுக்குதுன்னு நாசாவோட கிராவிட்டி ப்ரோப் பி விண்கலம் பூமியோட சுழற்சி கூட மிகச்சிறிய அளவுல வெளிநேரத்தை இழுக்குதுன்னு உறுதி செஞ்சது.
அப்ப சுழற்சி இல்லைன்னா காந்தப்புலம் இல்ல, வேதியியல் இல்ல, ஏன் நேரத்தோட ஓட்டமே வேற மாதிரி இருக்குமா? இயக்கத்துக்கும் நேரத்துக்கும் என்ன தொடர்பு?
நேரம்ங்கிறது மாற்றத்தை அளவிடுற ஒரு விஷயம். சுழற்சி அந்த மாற்றத்துக்கு ஒரு தாளத்தை கொடுக்குது. பூமியோட ஒரு நாள், ஒரு பல்சாரோட துடிப்பு, ஒரு அணுவோட அதிர்வு, இது எல்லாமே பிரபஞ்ச கடிகாரத்தோட ஒவ்வொரு டிக் ஒளி மாதிரி.
சுழற்சிக்கு ஆற்றல் இருக்கு. இயற்பியலோட இரண்டாம் விதி என்ட்ரோபி படி ஆற்றல் எப்பவும் ஒழுங்கமைக்கப்பட்ட நிலையிலிருந்து சுழற்சி மாதிரி ஒழுங்கற்ற நிலைக்கு வெப்பம் மாதிரி பரவ பாக்கும். இந்த ஆற்றல் பரவல் தான் நேரத்துக்கு ஒரு திசையை கொடுக்குது. அதாவது ஏன் நேரம் எப்பவும் முன்னோக்கி மட்டும் போகுதுங்கிறதுக்கு இது ஒரு காரணம்னு சொல்லலாம். வேகமா இயங்குற பொருள் பக்கத்துல நேரம் மெதுவா போகும்னு சார்பியல் சொல்லுது. அதனால சுழலும் பொருட்கள் கிட்ட நேரமும் வித்தியாசமா ஓடும்.
நம்ம சூரிய குடும்பத்தையும் பூமியையும் சுழற்சி எப்படி உருவாக்குச்சுன்னு இன்னும் கொஞ்சம் தெளிவா சொல்ல முடியுமா? நம்ம கதைக்கு வருவோம்.
கண்டிப்பா. ஒரு பெரிய வாயு மேகம் சுருங்க ஆரம்பிச்சப்போ அதோட சின்ன ஆரம்ப சுழற்சி கோண உந்த பாதுகாப்பு விதியால வேகமாச்சு. இது மையத்துல சூரியன் உருவாகவும் மிச்சம் இருந்த பொருள் ஒரு தட்டையான சுழலும் வட்டா மாறவும் காரணமாச்சு. இந்த வட்டுல இருந்துதான் கிரகங்கள் உருவாச்சு. இதனாலதான் பெரும்பாலும் கிரகங்கள் ஒரே தளத்துல ஒரே திசையில சுத்துது. பூமியோட 24 மணி நேர சுழற்சி தான் நமக்கு பகல் இரவை குடுக்குது. காற்று, கடல் நீரோட்டங்களை உருவாக்குது. பூமியோட அச்சு கொஞ்சம் சாஞ்சி இருக்கிறது 23.5 டிகிரி தான் நமக்கு பருவ காலங்களை கொடுக்குது. இது இல்லைன்னா பூமியில உயிர் வாழ்க்கை இவ்வளவு செழிப்பா இருந்திருக்காது.
மற்ற கிரகங்களோட சுழற்சி வித்தியாசமா இருக்கிறது அதோட வரலாற்றை சொல்லுதுன்னு சொன்னீங்கன்னு. புதன் மெதுவா, வீனஸ் பின்னோக்கி, வியாழன் ரொம்ப வேகமா. ஆனா பிரபஞ்சம் ஒரு ஒழுங்கு விரும்புதுன்னா ஏன் இந்த மாதிரி விதிவிலக்குகள்? ஏன் எல்லாம் ஒரே மாதிரி சுழல?
இந்த விதிவிலக்குகள் பிரபஞ்சம் கச்சிதமான ஒரு இயந்திரம் இல்லைங்கிறத காட்டுது. அது ஒரு உயிருள்ள மாறிட்டே இருக்கிற இடம். ஆரம்ப காலத்துல நடந்த பெரிய மோதல்கள் இந்த மாதிரி குறைபாடுகளை உருவாக்கி இருக்கலாம். சில விஞ்ஞானிகள் பிரபஞ்ச அளவுல கூட ஒரு திசையில சுத்துற கேலக்சிகள் கொஞ்சம் அதிகமா இருக்குமோன்னு சந்தேகிக்கிறாங்க. ஒரு சின்ன ப்ரிஃபரன்ஸ் இருக்கலாமோன்னு. இது இன்னும் உறுதியாகல. ஆனா குவாண்டம் அளவுலயும் சமச்சீர் மீறல், பாரிட்டி வயலேஷன் இருக்கு. இயற்கை அதோட கண்ணாடி பிம்பம் மாதிரி கச்சிதமா இல்ல. ஒருவேளை இந்த சின்ன குறைபாடு தான் பொருள் எதிர்பொருளை விட அதிகமா உருவாகி நாம இருக்கிற பிரபஞ்சம் உருவாக காரணமா இருந்திருக்கலாம். நம்ம உடம்புல இருக்கிற அமினோ அமிலங்கள் இடது கை பழக்கமாவும் டிஎன்ஏ வலது கை சுழற்சியாவும் சிராலிட்டி இருக்கு. இதுவும் ஒரு அடிப்படை சமச்சீரற்ற தன்மையோட விளைவுதான்.
அப்ப குறைபாடுதான் படைப்புக்கு காரணமா? கச்சிதமான சமநிலைன்னா எந்த மாற்றமும் இல்லாம எல்லாம் நின்னுடும் இல்லையா? இது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. பிரபஞ்சத்தோட முதல் சுழற்சி எப்படி ஆரம்பிச்சது, அப்புறம் உயிரோட தாழத்துக்கும் இதுக்கும் என்ன தொடர்பு, கொஞ்சம் சுருக்கமா சொல்ல முடியுமா?
ஓகே. பெருவெடிப்புக்கு அப்புறம் முதல் கணங்கள்ல குவாண்டம் ஏற்ற இறக்கங்கள் இருந்தன. இதுல இருந்த சின்ன சுழற்சிகளை பிரபஞ்ச பெருவீக்கம், இன்ஃப்ளேஷன் பிரம்மாண்டமாக்குச்சின்னு நம்புறோம். ஆரம்ப கால பிரபஞ்சத்துல இருந்த அடர்த்தி வேறுபாடுகள் சிஎம்பில பாக்குறோம். ஈர்ப்பு விசையால ஒன்னா சேர்ந்து கோண உந்தத்தை பாதுகாத்து சுழலும் கேலக்சிகளா உருவாச்சு.
இதுக்கு இரண்ட பொருள் ரொம்ப உதவி செஞ்சது. கேலக்சிகள் ஒன்னோடொன்னு மோதி இணையும் போது சுழற்சி மறுபகிர்வு செய்யப்படுது. மிகச் சிறிய அளவுல குவாண்டம் சுழற்சி மூலக்கூறுகளோட வடிவத்தை, சிராலிட்டியை தீர்மானிச்சு உயிரோட வேதியியலைய பாதிக்குது. பூமியோட சுழற்சி நம்ம உடலோட சர்க்காடியன் தாளங்களோட, நம்ம தூக்கம் விழிப்பு சுழற்சியோட நேரடியா பிணைக்கப்பட்டிருக்கு.
சரி, காலப்போக்குல இந்த சுழற்சிக்கு என்ன ஆகும்? இதுக்கு ஒரு முடிவு இருக்கா? எப்பவுமே இப்படி சுத்திட்டே இருக்குமா?
என்ட்ரோபி விதிப்படி பிரபஞ்சத்துல ஒழுங்கு குறைஞ்சிட்டே வரும். உராய்வு, கதிர்வீச்சு இழப்பு, அலைவிசைகள் மாதிரி காரணங்களால சுழற்சி ஆற்றல் மெதுவா இழக்கப்படும். பூமி மெதுவாகுது, சந்திரன் கொஞ்சம் கொஞ்சமா விலகி போகுது. ஒரு நாளைக்கு மைக்ரோ செகண்ட் அளவுல மெதுவாகுது. நட்சத்திரங்கள், கேலக்சிகள் கூட காலப்போக்குல மெதுவாகும். நட்சத்திரங்கள் இறக்கும்போது அதோட சுழற்சி மாறினாலும் அது வெள்ளை குள்ளன், நியூட்ரான் நட்சத்திரம், கருந்துளைன்னு வேற வடிவத்துல தொடரும். கடைசியா பல ட்ரில்லியன் ஆண்டுகளுக்கு பிறகு பிரபஞ்சத்தோட வெப்ப மரணம் நிலையில இயக்கம் கிட்டத்தட்ட நின்னுடும். எல்லா சமநிலைக்கு வந்துரும். ஆனா சுழற்சி வெளி நேரத்துல ஏற்படுத்தின தாக்கம் ஒருவேளை நிலைத்திருக்கலாம். யாருக்கு தெரியும்?
இவ்ளோ நேரம் பேசுனதெல்லாம் கடைசியா நம்ம கிட்ட, அதாவது இதை கேட்டுக்கிட்டு இருக்கிற உங்ககிட்ட எப்படி வந்து சேருது? என்ன தொடர்பு?
நீங்க எதால ஆக்கப்பட்டிருக்கீங்க? உங்க உடம்புல இருக்கிற இரும்பு, கால்சியம், கார்பன் இந்த அணுக்கள் எல்லாமே ஒரு காலத்துல சுழன்றுகிட்டு இருந்த நட்சத்திரங்களோட மையத்துல அல்லது சூப்பர்னோவா வெடிப்புல உருவானவை. அந்த நட்சத்திரங்களோட சுழற்சியோட நினைவு அதுகிட்ட இருக்கு. அதோட கோண உந்தம் உங்க அணுக்கள்ல இருக்கு. உங்க டிஎன்ஏ ஒரு சுழல் வடிவத்துல இருக்கு. உங்க உடலோட உயிரியல் கடிகாரம் பூமியோட சுழற்சியோட தாளத்துக்கேத்த மாதிரி இயங்குது. ஒரு வகையில நீங்க பிரபஞ்சத்தோட சுழற்சியோட ஒரு பகுதி. பிரபஞ்சம் தன்னைத்தானே பாக்குற ஒரு வழி நீங்க.
அப்போ என் கைவிரல்ல இருக்கிற ஒரு எலக்ட்ரானோட சுழற்சிக்கும் பல கோடி ஒளியாண்டுகள் தூரத்துல சுத்துற ஒரு கேலக்சிக்கும் நடுவுல ஒரு தொடர்பு இருக்கு. பிரிக்க முடியாத ஒரு பிணைப்பு இருக்கு. ஆச்சரியமா இருக்கு. இன்னைக்கு நம்ம காலடிக்கு கீழே சுழலும் பூமியிலிருந்து ஆரம்பிச்சு பிரபஞ்சத்தோட வலைப்பின்னல், குவாண்டம் துகள்கள், ஏன் பிரபஞ்சத்தோட இறுதி விதி வரைக்கும் எல்லாத்தையும் இணைக்கிற இந்த சுழற்சிங்கிற வியப்பான விஷயத்தை பார்த்தோம். சுழற்சிங்கிறது வெறும் இயக்கம் இல்ல, அது பிரபஞ்சத்தோட அடிப்படை ஒழுங்கு, அதோட உயிர் மூச்சுன்னு புரிஞ்சுக்கிட்டோம்.
ஆமா, சுழற்சி தான் இடத்த வடிவமைக்குது, நேரத்தை வளைக்குது, சிக்கலான அமைப்புகளை உருவாக்குது. பெருவெடிப்பிலிருந்து வெப்ப மரணம் வரைக்கும் யதார்த்தத்தோட இழைகள்ல இது பின்னப்பட்டிருக்கு. இயக்கம் இல்லாம நேரம் இல்ல, சமநிலை இல்ல, இருப்பே இல்ல.
இந்த கலந்துரையாடலை முடிக்கும்போது உங்களுக்காக ஒரு சின்ன சிந்தனை. நீங்க அமைதியா உட்கார்ந்திருக்கும் போது கூட உங்க உடம்புல இருக்கிற அணுக்களும் ரொம்ப தூரத்துல சுத்துற கேலக்சிகளும் ஒரே பிரபஞ்ச நடனத்தோட பகுதிகள்னு நினைச்சு பாருங்க.
இந்த பிரபஞ்சத்தோட உள்ளார்ந்த தவிர்க்க முடியாத சுழற்சிக்கும் நாம நம்ம வாழ்க்கைக்கான அர்த்தத்தை தேடுறதுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்குமா? அடுத்த விரிவான கலந்துரையாடல் வரை சிந்திச்சுக்கிட்டே இருங்க.